Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வழிநடத்தும் சத்திய ஆவியானவர். இன்றைய தியான வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். தியானம். இந்த உலகத்திலே ஆலயங்கள் சபை கட்டடம் தேவையில்லை, தசமபாகம் காணிக்கைகள் அவசியமல்ல, ஆண்டவர் இயேசு சீக்கிரம் வந்துவிடுவார் என்று தவறாக பிரசங்கித்து திரிகின்றவர்கள் தங்களுக்கும் தங்கள் சந்ததிக்கும் என்று வீடுகளை கட்டி தனிப்பட்ட வியாபாரங்களை ஆரம்பித்து பங்கு சந்தையிலே முதலீடுகளை செய்து சொத்துக்களை சேகரித்து வைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பொய்யான உபதேசங்களோடு கூட உபவாசம் அவசியமானதல்ல என்றும் கூறிக்கொள்கின்றார்கள். மனசாட்சியிலே சூடுண்டவர்களுடைய சத்தியத்தை நீங்கள் கேளாமல் சத்திய வேதத்தை ஆராய்ந்து அறியும்படி சத்திய ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். அக்காலத்திலே ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே யோவான் ஸ்நானனுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் உபவாசம் பண்ணி வந்தார்கள். அவர்கள் அவரிடத்தில் வந்து, யோவானுடைய சீஷரும் பரிசேயருடைய சீஷரும் உபவாசிக்கிறார்களே, உம்முடைய சீஷர்கள் உபவாசியாமல் இருப்பதென்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் உபவாசிப்பார்களா? மணவாளன் தங்களுடனே இருக்கும் வரைக்கும் உபவாசிக்க மாட்டார்களே. மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாள் வரும், அந்த நாட்களிலே உபவாசிப்பார்கள் என்று பதிலளித்தார். அதாவது உபவாசிப்பது ஒரு மதச்சடங்கு அல்ல. மற்றவர்கள் செய்கிறார்கள், அதனால் நாங்களும் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தத்தின்படி உபவாசிப்பது தேவனுக்கு ஏற்புடையதல்ல. விசுவாசிகள் உபவாசிப்பதற்கு காலமும் நேரமும் காரணமும் உண்டு. நான் உபவாசிக்கிறேன், என் சபையோரில் சிலர் உபவாசிப்பதில்லை என்று ஒரு விசுவாசி எண்ணம் கொள்ளும் போது உபவாசமானது அந்த விசுவாசியின் வாழ்விலே ஒரு சடங்காச்சாரமாக மாறிவிடுகிறது. முதலாவதாக அப்படிப்பட்ட மனநிலையானது தேவ பிள்ளைக்குரிய சுபாவமாக இருக்க முடியாது. விசுவாசிகள் சத்திய ஆவியானவர் கிரியைகளை நடப்பிக்க தங்களில் இடம் கொடுக்கும் போது அவர் தம்முடையவர்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்தி செல்வார். எனவே குறித்த காலத்திலே பரிசுத்த உபவாச நாளை நியமித்து தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்தி கருத்தோடு அவருடைய பாதத்திலே ஜெபத்திலும் தியானத்திலும் தரித்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதிக்கின்ற தேவனே, நான் எந்த காரியத்தையும் சடங்காச்சாரமாக மற்றவர்கள் காணும்படி செய்யாமல் கருத்தோடு உம் சித்தப்படி செய்ய எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தொடக்கம் பதினேழாம் வசனம் வரை.